யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. முழுமைகளான உன் அடிமைகள் பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களின் உன்னுடைய சங்கையான சமூகத்தில் எங்களின் ஏடுகள் முழுவதும் பாவங்களால் நிரம்பியிருக்கின்றன. ரஹ்மானே, நாங்கள் ஓடுவதற்கும் ஒளிவதற்கும் வழி இல்லை. வல்லவனே, உன்னை இன்றி ஆதரிப்பார் யாரும் இல்லை. உன்னிடமே அன்றி அடைக்கலம் வேறு இல்லை. உன்னிடமே வேண்டுகிறோம். யா அல்லாஹ், என் குற்றத்தையும் அறியாமை விரயத்தையும் மன்னிப்பாயாக. மேலும் என்னை விட நீ எதையெல்லாம் அறிந்துள்ளாயோ அதையும் மன்னிப்பாயாக. இறைவா, நான் வினையாக செய்ததையும் விளையாட்டாக செய்ததையும் தவறுதலாக செய்ததையும் வேண்டுமென்றே செய்ததையும் மன்னிப்பாயாக. இவை யாவும் என்னிடம் உள்ளதே. யா அல்லாஹ், நான் முன்பு செய்ததையும் அதன் பின்பு செய்ததையும் ரகசியமாக செய்ததையும் பகிரங்கமாக செய்ததையும் என்னை விட நீ எவற்றையெல்லாம் அறிந்துள்ளாயோ அவற்றையும் மன்னிப்பாயாக. யாரையும் வெறுக்காமலும் யாரையும் வேதனை செய்யாமலும் யாருடைய முன்னிலும் கை நீட்டாமலும் யாருக்கும் ஒரு பாரமாகாமலும் வாழ்ந்து ஈமானோடு இறப்பதற்கு தௌஃபிக் செய்வாய் யா அல்லாஹ். நீயே முன்னேற்றம் அடைய செய்பவன், நீயே பின்னடைவு ஏற்படுத்துபவன், அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன். அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. வேண்டுமென்றே செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. மனமுரண்டாக செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. பொடுபோக்காக செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. போக்கிரித்தனத்தால் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. அடுக்கடுக்காக செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. அடங்காத தனத்தால் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ஒடுங்கும் நாளில் எங்களை குற்றம் பிடிக்காதிருப்பாயாக. நீ தந்த செயல்களில் உறுப்புகளை பயன்படுத்தி உருப்படி இல்லாத செயல்களில் பயன்படுத்தி விட்டோம் நாயனே. நாங்கள் எங்கள் கண்களால் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. காதுகளால் கேட்ட பாவங்களை மன்னிப்பாயாக. நாவால் நாங்கள் புறம் பேசினோம், பொய் பேசினோம், அவதூறு பழித்து பேசினோம், அடுத்தவர்களை பழித்து பேசினோம், இழித்து பேசினோம், அநீதியாக பேசினோம், அகம்பாவமாக பேசினோம், அடக்குமுறையாக பேசினோம், வம்பாக பேசினோம், நாவால் துன்புறுத்தி பிறரை பேசினோம், பிறருக்கு தொல்லை கொடுத்தோம், பொய் சத்தியம் செய்தோம், பொய் சாட்சி சொன்னோம், உண்மைகளை மறைத்து பேசினோம், உண்மைக்கு புறம்பாக பேசினோம். யா அல்லாஹ், நீ மன்னிப்பாயாக. நீயே மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் என்னுடைய பாவங்கள் விட்டும் உன்னிடம் தௌபா செய்கிறேன். இனி ஒருபோதும் அவற்றை திரும்ப செய்ய மாட்டேன். யா அல்லாஹ், என் பாவங்களை விட உன் மன்னிப்பு மிக விசாலமானது. என் அமலை விட உன் அருள் என்னிடம் மிக நம்பத்தக்கது. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மன்னிப்பவன். நீ மன்னிப்பை விரும்புகிறாய். எங்களை மன்னித்து விடு.